அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சுக்கிரன் வந்து இந்த முறை வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஏன்னா இந்த முறை சுக்கிரன் வந்து 5 மாதம் ஒரே ராசியில இருக்கு, அதுவும் உச்சமா இருக்கு, அது வக்ரமும் ஆக போகிறது. அதனாலதான் இந்த 5 மாசமா இருக்க போகிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 24 நாளைக்கு நமக்கு ஒரு ஒரு ராசியை மாறிக்கிட்டே வந்த சுக்கிரன் வந்து இந்த முறை தன்னோட உச்ச வீடான கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி மீன ராசியில கிட்டத்தட்ட 5 மாசம் நமக்கு வந்து இருக்க போகிறது. அதாவது சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜனவரி 28ஆம் தேதி 2025 கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆறுது. அது வந்து 31/5/2025, அதாவது வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் அது வந்து மீன ராசியில தான் இருக்க போகிறது. ஸோ இப்போ இதனால என்ன விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து முக்கியமாக ஒரு விஷயம், சுக்கிரன் வந்து யார், சுக்கிரன் வந்து ஏன் இது முக்கியம் அப்படின்னா, சுக்கிரன் ஒரு முக்கியமான ஒரு கிரகம் நமக்கு வந்து. அதுவும் வந்து இப்போ இந்த ராசியில் அது உச்சமாக போகிறது. நமக்கு வந்து பணங்காசு, செல்வம், அது மாதிரி வந்து குடும்ப வாழ்க்கை, ஏன்னா களத்திரக்காரகன் குடும்ப வாழ்க்கை, காதல் பண்ணுறவங்களுக்கு வந்து அது மாதிரி நல்லது பண்ணுறது, பெண்களால் நன்மைகள் கிடைக்கிறது, வீடு வாகனங்கள் இதெல்லாம் குறிக்கிறது, அழகியலை குறிக்கிறது, சினிமா கலை, கலை ஆர்வம் இதெல்லாம் குறிக்கிறது, மனசுல சந்தோஷத்தை உண்டு பண்ணக்கூடியது, இது எல்லாமே இந்த சுக்கிரன். இது வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறது, அந்த இடத்துல உச்சமா இருக்க போகிறது. இதனால எந்த விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத நாம் பார்க்க போறோம். பொதுவாக சுக்கிரன் அப்படின்றது வந்து உங்களுக்கு காதல், குடும்ப உறவுகள், அழகியல் சம்பந்தப்பட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்ட அலங்கார பொருட்கள், நம்ம டீசெண்டாக நம்ம தோன்றது, வீடு வாகனங்கள், இது மாதிரி வந்து பல விஷயங்கள், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, மன சந்தோஷங்கள், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து சுக்கிரன் குறிக்கிறதுனால அது ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக இருக்கு. அதனால அதனுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறது. 5ஆம் இடம்ன்றது வந்து அரசியல், காதல், படிப்பு, அப்புறம் குழந்தைகள், அப்புறம் வந்து நமக்கு உள்ள வந்து இன்ஸ்டிங்க்ட், நம்மளுடைய ஹிடன் டேலண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மள்ட்ட மறைஞ்சிருக்கக்கூடிய உள்ளுணர்வு, அதனுடைய திறமை, ஞானம்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் வந்து வெளிப்படுறதுக்கு உண்டான ஸ்தானம் 5ஆம் இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு தான் சுக்கிரன் போறாரு. இந்த சுக்கிரன் வந்து இங்க உச்சமடைகிறாரு. இதனால வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தில் உங்களுடைய உறவுகள் மேம்படும். அது மாதிரி வந்து படிப்பு, அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுடைய திறமையை வந்து வளர்த்துக்கிறதுக்கு இது வந்து உதவி பண்ண போகிறது. குழந்தைகளோட வளர்ச்சியில் வந்து விருச்சிக ராசியினுடைய குழந்தைங்களோட வளர்ச்சிகளில் வந்து முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையில், அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர் புதிய தொடர்புகள் ஏற்படும். நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நம்ம இதை டீட்டெயிலாக பார்க்க போனோம்னா, வேலை செய்கிறவங்களுக்குன்னா புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து வேலை மாறணும், புதுசாக வேலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இருக்கிறதுலே வந்து நீங்கள் ஒரு டீம் மாறுறது, இல்லை ப்ராஜெக்ட் மாறுறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து கிடைக்கும். அது மாதிரி வந்து அரசியல், கலை, இந்த மாதிரி படைப்பாற்றல் இருக்கு இல்லையா, அது மாதிரி கிரியேட்டிவ் தொழில்கள், அதில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு சிறந்த காலமாக இருக்கும். அவங்களுடைய திறமைகள் வந்து நல்லா பளிச்சிடும். அது மாதிரி வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய பொறுப்புகள், இல்லாட்டினா பதவி உயர்வு, இல்லாட்டினா டிரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். தொழிலில் வந்து புதுசாக பார்ட்னர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இப்போ தொழிலில் வந்து புதுசாக வந்து உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதனால் வந்து அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த புதுசான முயற்சிகளை, இல்லை புதுசாக வந்து ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, இல்லை புதுசாக தொழிலில் வந்து ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, இல்லை தொழில் வந்து விரிவாக்கம் பண்ணுறது, அதுக்கெல்லாம் இது நல்ல காலமாக இருக்குது. சில பேருக்கு வந்து திடீர்னு வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், வெளிநாட்டிலேருந்து யோகங்கள் கிடைக்கும். பணத்தை பொறுத்தவரை சிறந்த வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லா உங்களுக்கு வந்து பணம் வந்து அபரிமிதமாக கிடைக்கிறதுக்கான காலமாக இருக்குது. பொதுவாக சொல்ல போனோம்னா அரசியல், கலை சம்மந்தப்பட்டவங்க, கிரியேட்டிவாக வேலை பார்க்குறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸு, பில்டிங்கில் இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸாக இருக்கிறவங்க, இல்லை அழகியல் சம்மந்தப்பட்டவங்களா இருக்கிறவங்க, இல்லை ஃபேன்சி ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு சாதன பொருட்கள் வச்சுருக்கிறவங்க, இது மாதிரியான செய்கிறவங்க, பியூட்டிஷியன்ஸு, எவ்வளோ அது மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் வந்து சூப்பர் டைமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல வாய்ப்புகள், சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் ஏதாவது முதலீடு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா திடீர்னு லாபங்கள் கிடைக்கும். அதில் திடீர் லாபங்கள் கிடைச்சி உங்களுக்கு வந்து பயன்படும். அது மாதிரி வந்து சில குழந்தைங்க படிப்புக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டி வரும். இப்போ அதெல்லாம் ஈஸியாக மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவீங்க. அதெல்லாம் வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ணிடுவீங்க. இப்போ மேல் படிப்பு உங்களுக்கு முக்கியமானதானே. சொத்து வந்து கிடைக்கிறது, பூர்வீக சொத்து இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதில் வந்து ஏற்கனவே சொத்து இருந்தால் கூட அதுலேருந்து வருமானம் கிடைக்கக்கூடியது, இல்லை நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா விற்று உங்களுக்கு லாபமாக கிடைக்கிறது, எப்படியான பூர்வீகத்துலேருந்து உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
பொதுவாக வந்து லவ் பண்ணுறவங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல தருணங்கள் நிறையா இருக்கும். ரெண்டு பேருக்கும் நல்ல நெருக்கங்கள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி திருமணம் பண்ணவங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு பார்த்தோம்னா பொதுவாக வந்து சாதகமாக இருக்கும். கல்யாணம் ஆறதுக்கு வந்து கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, பொண்ணு பார்த்துட்டு இருந்தீங்க இல்லை மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல வரன் அமையக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. பொதுவாக வந்து குடும்பத்தில் வந்து எல்லாத்தையும் ஒரு நல்ல சந்தோஷமான பொதுவாக நல்ல காலங்கள் தான் இருக்குது. இது இந்த காலகட்டத்தில் ஒரு சில பேருக்கு வந்து புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி இல்லையா, அவர் 5ஆம் இடத்துல வர்றதுனால காதல் கல்யாணங்கள் அதெல்லாம் நிறைய நடக்கும். இப்போ வந்து கல்வி மாணவர்கள் அவங்களுடைய கல்வி, ஏன்னா 5ஆம் இடம்ன்றது கல்வியும் குறிக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து நல்ல கல்வியில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் அவங்க சாதிக்கவும் முடியும். படிப்பில் வந்து திடீர்னு புதிய ஆர்வங்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கலை மற்றும் அறிவியல் சம்பந்தப்பட்ட இடத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல வாய்ப்புகள் அந்த இந்த பீரியட் வந்து கொண்டு வந்து தரும். இந்த பீரியட்ல அவங்களுக்குலாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு டாக்டர் சீட்லாம் கிடைக்கணும்னு வச்சுங்களேன் விருச்சிக ராசி இருந்தவங்களுக்கு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். அவங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து நல்ல வெற்றிகரமான களமாக இருக்கும். அவங்க ஒரு சில விஷயங்களை நல்லா பாஸ் பண்ணிடுவாங்க, நல்ல வெற்றி அடைவாங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் அவங்களுக்கு நல்லா கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும், நல்ல அந்தஸ்து ஏற்படும், உங்களுக்கு புதிய நண்பர்கள் ஏற்படும். நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை கிடைக்கும். சுய கௌரவம் வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவு நல்லா தான் இருக்கும். ஆரோக்கியம் நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பீங்க. ஏற்கனவே மன அழுத்தமாக இருந்ததெல்லாம் குறைஞ்சிரும். இது வந்து உற்சாகமாக இருக்கிறதுக்கு உண்டான காலம். அதனால நீங்கள் உற்சாகமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சுக்குங்க. அது மாதிரி கலை மற்றும் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. மற்றபடி வந்து ஆரோக்கியத்தில் பெரிய தொந்தரவுகள் இல்லை. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். அது மாதிரி வந்து பொதுவாக இந்த ராசியில் உள்ளவங்க வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு என்ன பரிகாரம் பண்ணீங்கன்னா, வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை விரதம்னு ஒரு படமே கூட இருக்குது. ஒரு காலத்தில் இருந்தது வெள்ளிக்கிழமை வந்து நம்ம விரதம் இருக்கிறது நமக்கு வழக்கமாக இருந்தது. இப்போ வந்து நம்ம அதெல்லாம் இல்லை. அதனால அந்த வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் விரதம் இருந்து அன்னைக்கு வேணால் சுத்தமாக விரதம் இருக்க முடியாட்டினாலும் அன்னைக்கு நான் வெஜிடேரியன் அதை சாப்பிடாம அன்னைக்கு வெஜிடேரியனாக சாப்பிட்டு வெள்ளை நிற ஆடைகள், அதில் வந்து கொஞ்சம் வந்து வெளிர் சிவப்பு நிறங்கள் அது சேர்ந்த வந்து ட்ரெஸ் நீங்கள் அன்றைக்கி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ராசியான நிறங்களாக இருக்கும். அதனால பெருமாளை வந்து வழிபடுறது, வெள்ளிக்கிழமை போய் பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாள் கோயிலோ கிருஷ்ணர் கோயிலோ ராமர் கோயிலோ போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில வந்து பால் பால் பொருட்கள் இருக்குல்ல, பால் பொருட்கள் வந்து பால் பொருட்களை வந்து நீங்கள் எல்லாருக்கும் தானம் பண்ணலாம். அந்த அனாதை ஆசிரமங்கள் இருக்கும், இல்லை வந்து முதியோர்கள் இல்லங்கள் இருக்கும், அங்கெல்லாம் போய் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை பால் தானம் பண்ணீங்கன்னா அதுவும் சுக்கிரனுக்கு செஞ்ச ஒரு நல்ல செயலாகவே இருக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவங்களுக்கு வந்து காதல் மற்றும் வந்து குடும்பத்தில் வந்து முன்னேற்றமான டைமாக இருக்குது. தொழில், புதிய தொழில் தொடங்குறதுக்கு, இல்லை தொழிலில் புதிய ஐடியாஸ் அவங்களுக்கு வர்றதுக்கான காலகட்டமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரத்துக்கு அவங்க செய்கிற வேலையிலையும் சரி, பணியிலையும் சரி, தொழிலையும் சரி முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்திலையும் குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டங்கள், அது சம்பந்தமான மகிழ்ச்சியான செய்திகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்துக்கு உங்களுடைய குழந்தைங்கள் கல்வியில் வந்து நல்ல வெற்றி அடைவாங்க. உங்களோட குடும்ப உறவுகள் வந்து சந்தோஷமாக, அமைதியாக, நீட்டாக இருக்கும். குடும்ப உறவுகள் வந்து நல்லா மேம்படும். உறவினர்களோட நல்ல விதமான வைப்பு நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள் நடக்கிறதா இருக்கு.